நம்பியூர் அருகே உள்ள பொலவபாளையம் அழகாபுரி காந்திபுரம் மேடு வெறிநாய்கள் கடித்ததில் மூன்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள் பலி. ஈரோடு மாவட்டம் நம்பியூர் காந்திபுரம் மேடு கவுண்டர் வீதியில் உள்ள ரமணி என்பவர் வீட்டில் கட்டியிருந்த பதினைந்து ஆடுகளில் மூன்று ஆடுகளை வெறிநாய்கள் கடித்து மூன்று ஆடுகள் பலி. இதுகுறித்து போலீசுக்கு தகவல் அளித்தனர். காவல் ஆய்வாளர் சண்முகம் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்பு வெட்டினரி டாக்டர் பிரதீஷ்குமார் அவர்கள் உடன் சேர்ந்து ஆய்வு மேற்கொண்டதில் பொதுமக்கள் பீதியடையவே நாய்கள் கடித்ததா அல்லது வேறு ஏதாவது கடித்ததா என சந்தேகம் இருந்துள்ளது. பின்பு வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. பொதுமக்களின் கருத்து சிசிடிவி இல்லாத இடத்தில் பொருத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மற்றும் ரமணி அம்மாவின் ஆறுகளுக்கு ஆடுகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒம்பது மணிக்கு.
இன்னைக்கு வந்து என்னை கூப்பிட்டாங்க சார். நான் பன்னெண்டு மணி தான் படுத்தேங்க சார்.
ஆ ஆ
இடையில அது எப்பவுமே அஞ்சு ஆறு ஏழு வருஷமா இங்கே தான்
என்ன ஃபாரஸ்ட்டுக்கு சொல்லியிருக்கா?
எல்லாமே சொல்லி
ஏழு மணிக்கு மேலே ஒரு பத்து இருபது நாய் வந்து உழைக்குதுங்க, நிற்கிதுங்க, போகுதுங்க. இந்த ஏரியாவில் யாரும் யாரையுமே நடக்க விடுறது இல்லைங்க.
வேகமாக திரியுது. நாங்கள் ரொம்ப இதாக அப்படியே ரோட்டு இது எல்லாம் வராமல் கட்டிட்டு
யார் போனாலும் குறுக்காட்டுதுங்க, குறுக்காட்டி உழைக்குதுங்க. பைக்கில் போகிறவங்களால கீழே உழுக்காட்டுற மாதிரி போகுதுங்க.
இது வரைக்கும் யாராவது கடிச்சிருக்குங்களா?
இது வரைக்கும் நாயெல்லாம் கடிக்கல யாரையுமே. ஆனால் வந்து துரத்துதுங்க,
ஆமாம்,
ம் ம்.
பைக்கில் எல்லாத்தையும் துரத்துதுங்க. ஆனால் பயந்துக்கிறாங்க.
துரத்துறது தான் இது பண்ணுறது, ஒன்றும் கடிக்க.
வேற என்ன, இந்த வர்றதுக்கே பயக்கிறாங்க. இதுக்கு எதை பார்த்து பண்ணுங்க கொஞ்சம். நாய் வந்து வீட்டுக்காரங்க நாய் கரெக்டாக வச்சுக்கணும். வெளி நாய் எங்கே வருது பாருங்க, அதை பார்த்து வெளி நாயெல்லாம் எடுத்துக்கல.
மூணு ஆடு கடிச்சதே பரவாயில்ல இருக்கிறது.
இப்போ இப்போ நான் ஆட்டை கடிச்சுனா பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு குழந்தை இது வெளியே வந்தால் நைட் டைமில் கடிச்சிட்டா என்ன பண்ண முடியுங்க?
சவுண்டு கேட்காம இருக்காதே.
கேட்டது கேட்குது.
நைட் எத்தனை எத்தனை மணிக்கு நீங்கள் காலைல விடிஞ்சு பார்க்கும்போது அப்படி இருந்ததா?
அஞ்சு மணிக்கு எங்கள் பையன் பார்க்கும்போது அஞ்சு மணிக்கு வெளியே போகலான்ட்டு வந்தாங்க.
நான் கூப்பிட்றேன் மறுபடியும் ஒரு ஒம்பது மணிக்கு கூப்பிட்றேன்.
அப்போவே இன்னைக்கு வந்து என்னை கூப்பிட்டாங்க சார்.
சரியா? ஒம்பது மணிக்கு.
நான் பன்னெண்டு மணி தான் படுத்தேங்க சார்.
ஆ ஆ
இடையில அது எப்பவுமே அஞ்சு ஆறு ஏழு வருஷமா இங்கே தான்.
என்ன ஃபாரஸ்ட்டுக்கு சொல்லியிருக்கா?
எல்லாமே சொல்லி.